Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான உப்புமா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்புமா செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் ரவையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரவை இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து கூடவே பத்து முந்திரியை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் உளுந்து கடலப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா சேர்த்து கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்புமாவுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நிறம் மாறினதும் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்க்கும்போது உப்பு நல்லா காரமாக இருந்தால் இது சரியான அளவுங்க. அடுத்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வறுத்த வச்ச ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரவை நல்லா கெட்டிப்பட்ட வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இப்போ தண்ணியெல்லாம் வற்றி ரவை நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கடாயில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வந்தாச்சு நம்ம உப்புமா. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ரவா உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஒரு கப் ரவையை வச்சு இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டின்னு ரவா உப்புமா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.